ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஜப்பானியர்களை பார்த்து அவர்களுடைய வயதை நம்ம சுலபமா கணிக்க முடியாதாம். ஏன்னா அங்க வயதானவர்கள் கூட பார்ப்பதற்கு மிகவும் இளமையாகத்தான் இருப்பார்களாம். இதற்கு காரணம் அவர்களுடைய வாழ்க்கை முறையின் ரகசியமா சொல்லப்படுது. இதனாலதான் ஜப்பான்ல 100 வயது அதற்கு மேற்பட்ட வயதுடைய மக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதா ஆய்வுகள் சொல்லுது. ஜப்பானியர்கள் 100 வயதிற்கு மேல் வாழ்வதற்கான முதல் ரகசியம் அவர்களுடைய சாப்பாட்டு முறை என சொல்லப்படுது. ஜப்பானிய கலாச்சாரத்துல புளித்த உணவுகள் தான் பெரும்பாலும் சாப்பிடப்படுகிறதாம். உதாரணமாக பழையச்சோறு, கேப்பங்கூழ், கம்பங்கூழ் இப்படிப்பட்ட புளித்த உணவுகள் தான் அதிகம் சாப்பிடப்படுகிறதாம். அதுபோல அவர்கள் வேக வைத்த உணவையும் விரும்பி சாப்பிடுவார்களாம். ஆனா அவங்க வறுத்த உணவை சாப்பிடுவதில்லையாம். காரணம், இது குடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால். அதுபோல ஜப்பானியர்கள் முடிந்த அளவிற்கு எங்கு சென்றாலும் நடந்தேதான் செல்வார்களாம். தேவைப்பட்டால் மட்டுமே சைக்கிளை பயன்படுத்துவார்களாம். அவர்கள் மிக நீண்ட இடங்களுக்கு மட்டுமே வாகனம் அல்லது போக்குவரத்தை பயன்படுத்துவார்களாம். இதனால் அவர்களுடைய உடல் செயல்பாடு அதிகரிக்கிறதாம். உணவு எளிதில் ஜீரணமாகிறதாம். உடல் எடையும் கட்டுப்படுத்தப்படுகிறதாம். அதுபோல சனி ஞாயிற்றுக்கிழமைகள் கூட ஜப்பானியர்கள் ஓய்வாக இருப்பதில்லையாம். அந்த காலகட்டத்தில் தொலைதூர இடங்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான வேலைகளை முடிப்பது, நீச்சல் அடிப்பது, உடல் ஆரோக்கியத்திற்கான வேலைகளில் மட்டுமே ஈடுபடுவாங்களாம். ஜப்பானியர்களுக்கு ஓய்வு என்பதே கிடையாது என சொல்லப்படுகிறது. அவங்க ஏதாவது ஒரு செயல்ல தங்களை ஈடுபடுத்திக் கொண்டே இருப்பாங்களாம். ஒருபோதும் சும்மாவே இருக்க மாட்டாங்களாம். இப்படி ஜப்பானியர்கள் எப்பொழுதும் உணவிற்கும் உழைப்பிற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் 100 வயதை தாண்டியும் வாழ்வதும் அதுபோல வயதான பிறகும் இளமையான தோற்றத்தோடு இருப்பதற்கும் காரணம் என சொல்லப்படுகிறது.